அதாவது இருவர் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களுடைய இருவருடைய மன எண்ணங்களோடு ஒரு இணைப்பு ஏற்பட வேண்டும். இணைப்பு, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எண்ணங்களுடன் ஒரு கணவனோட எண்ணங்களோடும் மனைவியின் எண்ணங்களோடும் ஒரு இணைப்பு ஏற்பட வேண்டும். மனைவியின் கனவுகளோடும் கணவனின் கனவுகளோடும் ஒரு இணைப்பு ஏற்பட வேண்டும். மனைவியின் கற்பனைகளோடும் கணவனின் கற்பனைகளோடும் ஒரு இணைப்பு ஏற்பட வேண்டும். அதான் சொல்லுவாங்க, ஒருத்தர் அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதுதான் இவங்க யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுதான் இணைப்பு. இவங்க என்ன சிந்திக்கிறாங்களோ அப்போ தான் வந்து சிந்தனைகளோடும் ஒரு இணைப்பு ஏற்பட வேண்டும். அப்போ தான் ஒரு தொடர்ச்சி கிடைக்கும். அதுதான் அப்போ தான் அது கடத்தப்படும். ஒரு மனைவியின் எண்ணங்கள் கணவனுக்குள் கடத்தப்படும், கணவனின் எண்ணங்கள் மனைவிக்குள் கடத்தப்படும். அப்போ அந்த ஒரே மாதிரி கொள்கை இருக்கணும், ஒரே மாதிரியான கற்பனைகள், ஒரே மாதிரியான ஒரு எண்ணங்கள், இந்த இணைப்பு ஏற்பட வேண்டும். இந்த இணைப்பு தான், இந்த இணைப்பிற்கு பெயர் தான் திருமணம். இருவருடைய கருத்துக்களோடும் சிந்தனைகளோடும் ஒரு இணைப்பு இருக்க வேண்டும். இவருடைய சிந்தனை வேறாக இருக்கிறது, அவருடைய சிந்தனை வேறாக இருக்கிறது, கணவனின் கருத்து வேறாக இருக்கிறது, மனைவியின் கருத்து வேறாக இருக்கிறது, கணவனின் கொள்கை வேறாக இருக்கிறது, மனைவியின் கொள்கை வேறாக இருக்கிறது, மனைவியின் எண்ணங்கள் வேறாக இருக்கிறது, கணவனின் எண்ணங்கள் வேறாக இருக்கிறது, கணவனின் கற்பனைகள் வேறாக இருக்கிறது, மனைவியின் கற்பனைகள் வேறாக இருக்கிறது, அவருடைய யோசனை வேறாக இருக்கிறது, இவருடைய யோசனை வேறாக இருக்கிறது. யோசனையை சொல்கிறேன். அப்போ வந்து அங்கே வந்து இணைப்பு ஏற்படாது, இணைப்பின்மை தான் ஏற்படும், இணைக்கவே முடியாது அங்கே. அப்போ வந்து இணைக்கவே முடியாத போது அங்கே வந்து சண்டை தான் ஏற்படும், நோய்கள் தான் ஏற்படும். சண்டை, பிரச்சனை, நோய்கள், அமைதியின்மை, மகிழ்ச்சியே இருக்காது அங்கே. அதனால் இந்த இணைப்பை உறுதி செய்வதற்கு பேர் தான் காதல். இந்த இணைப்பு நமக்கு எங்கு நிகழ்கிறது, யாரிடம் நிகழ்கிறது என்பதை தேடுவதற்கு பெயர் தான் காதல். அப்படி தேடி அதை உறுதி செய்ய வேண்டும். இது மன இணைப்பு, மன உணர்வுகளோடு ஏற்படுகிற இணைப்பு. இதனையும் கடந்து இன்னொரு இணைப்பு இருக்கிறது. என்னென்னா உடல் உறவு இணைப்பு, மன இணைப்பு. உடல் உறவு இணைப்பு தான் மன இணைப்பை தீர்மானிக்கிறது. உடல் உறவில் இணைப்பு ஏற்படவில்லை என்றால் மனதிலும் இணைப்பு ஏற்படாது. உடல் உறவில் எப்படி இணைப்பு ஏற்படும்? குறி பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஆண் குறியும் பெண் குறியும் உடலுறவின் போது பொருந்தி போக வேண்டும். இந்த பொருத்தம்தான் ஒருவருடைய எண்ணங்களுடைய இணைப்புக்கும் கணவனின் இணைப்புக்கும் மனைவியின் இணைப்புக்கும் உள்ள, அதாவது இணைப்பு கிடையாது, கணவனின் எண்ணங்களுக்கும் மனைவியின் எண்ணங்களுக்கும் இடையே ஏற்படுகிற இணைப்புக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. இது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கணவனின் ஆண்குறியும் பெண்ணின் பெண்குறியும் மனைவியின் பெண்குறியும் இருவருக்கு இடையே உள்ள அந்த குறி பொருத்தம், உடலுறவின் போது ஏற்படுகிற அந்த குறி பொருத்தம் தான் இருவருடைய எண்ணங்களுடனும் ஏற்படுகிற இணைப்புக்கு காரணமாக இருக்கிறது. இருவருடைய சிந்தனையும் இணைவதற்கு காரணமாக இருக்கிறது. குறியில் பொருத்தமே இல்லை அப்படின்னா, ஒரு ஆண் குறி சின்னதாகவும் அல்லது பெண்ணின் அந்த கணவனின் ஆண்குறி சின்னதாகவும் மனைவியின் பெண் குறி பெரிதாகவும் இருந்தால் அங்கே இணைப்பு ஏற்படாது. அப்போ அவங்களுடைய எண்ணங்களிலும் இணைப்பு ஏற்படாது, கனவுகளிலும் இணைப்பு ஏற்படாது, யோசனைகளிலும் கற்பனைகளிலும் சிந்தனைகளிலும் இணைப்பு ஏற்படாது. இணைப்பின்மை தான் ஏற்படும். அவர்களுக்கு பொருத்தம், அதான் பொருத்தம் பார்க்கிறது என்று. பொருத்தத்திற்கு இன்னொரு பேர் தானே இணைப்பு, அதான் பொருத்தம் பார்ப்பது என்று பெயர். பொருந்த வேண்டும், பொருந்தி போக வேண்டும். இவருடைய சிந்தனையும் அவருடைய சிந்தனையும் பொருந்தி போக வேண்டும். கணவனின் கற்பனையும் மனைவியின் கற்பனையும் பொருந்தி போக வேண்டும். மனைவியின் கொள்கையும் கணவனின் கொள்கையும் பொருந்தி போக வேண்டும். அப்பொழுதுதான் இணைப்பு ஏற்படும். அப்போ இந்த இணைப்பை எது தீர்மானிக்குது? இது மன இணைப்புன்னு நம்ம சொல்கிறோம். மனம்ங்கிறது எதை சார்ந்து இயங்குகிறது? உடலை சார்ந்து தான் இயங்குகிறது. உடல் உணர்வுகளின் நோய் வழி செயல்பாடு தான் உடலில் ஏற்பட்ட நோய் தான் மனம் என்று பெயர். மனம் என்பது என்னவென்றால் உடலில் ஏற்பட்ட நோய். மனத்தை அந்த நோயை நம்ம ஏற்றுக்கிறோம், அதனால் மனதை கொண்டாடுகிறோம். அதை நோயாக நாம் பார்க்காமல், அது ஒரு குறைபாடாக பார்க்காமல், மனதிற்கு நாம் ஒரு மதிப்பளித்து அந்த நோயிலிருந்து நம்மால் விடுபட முடியாது எனும்போது அந்த நோயை நாம் ஏற்றுக்கொண்டு மனதை நமது ஒரு உடலின் இயற்கையான செயல்பாடாக இணைத்துக் கொள்கிறோம். அதை ஒரு குறைபாடாக சுட்டி காட்டாமல் அதுதான் நமக்குள்ள ஒரு நிறைபாடாக, நிறைவான அம்சமாக நம்ம கருதுகிறோம். ஆக ஒரு உடல் பொருந்தினால்தான் மனது பொருந்தும். நல்லா கவனிச்சுக்கோங்க. உடல் பொருந்தினால்தான் மனது பொருந்தும். அப்போ உடல் பொருத்தத்தை எப்படி கவனிப்பது? உடல் உறவு பொருத்தம், ஒரு கணவன் மனைவி இருவருக்கும் இடையே உள்ள அந்த குறி பொருத்தம், ஆண் குறியும் பெண் குறியும் பொருந்தி போக வேண்டும் உடல் உறவில். அப்பொழுதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். உடல் உறவில் பொருந்தாத அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. உடல் உறவில் பொருத்தம் இருந்தால்தான் அவர்கள் இருவருக்கும் இடையே, கணவன் மனைவி இருவரும் உடல் உறவில் பொருத்தம் இருந்தால்தான், அந்த குறி பொருத்தம் இருந்தால்தான் அவர்களுடைய எண்ணங்களுக்கும் அந்த கணவனின் மனைவியின் எண்ணங்களுக்கும் கனவுகளுக்கும் இடையே உள்ள இணைப்பு ஏற்படும், ஒரு பொருத்தம் ஏற்படும், இணைப்பு ஏற்படும். சிந்தனைகள், கணவனின் சிந்தனைக்கும் மனைவியின் சிந்தனைக்கும் ஒரு இணைப்பு ஏற்படும். இந்த இணைப்பு தான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கும் ஒரு ஒரு லட்சியம் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது. அந்த இணைப்பு நமக்கு எங்கு கிடைக்கும் என்பதை தேடுவதற்கு பெயர் தான் காதல். காதல்னா என்னன்னா, இந்த இணைப்பு எனக்கு யாருக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு தேடணும். அதற்கு சுதந்திரம் வேண்டும், ஆண் பெண் சுதந்திரம் வேண்டும். ஏன்னா மகிழ்ச்சியாக, அப்பதான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீ அந்த சுதந்திரத்தை மறுத்துட்டு, நீ அந்த சுதந்திரத்தை, அந்த அப்படி ஒரு சுதந்திரத்தையே பார்த்து பயந்துட்டு, நீ அடக்கி ஒடுக்கி ரொம்பவும் கட்டுப்பாடாகவும் வளர்க்குறேங்கிற பேரில் எந்த வெறும் பணத்தை நோக்கி மட்டுமே கடிவாளம் போட்டு அழைத்து செல்கிற பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பணத்தை மட்டும்தான் சம்பாதிக்க வழி கற்றுக் கொடுக்க முடியும். மற்றபடி இந்த மன இணைப்புகளை பற்றி, மன இணைப்பு நிகழ்ந்தால்தான், உடல் இணைப்பு நிகழ்ந்தால்தான் உடல் மகிழ்ச்சியான வாழ்க்கை சாத்தியமாகும். அப்படி என்றால் காதலுக்கு ஒரு சுதந்திரம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தனக்கு இணைப்பானவர்கள், தன்னுடன் இணைப்பு ஏற்படுத்துகிறவர்களை கண்டுபிடிக்க முடியும். அவதார் படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு குதிரையோட அந்த இணைப்பு, ஒரு மனைவியின் மனைவியோட காதலன் காதலி இருவருக்கும் இடையே அந்த ஒரு இணைப்பு ஏற்படுவதை வந்து அந்த அந்த காட்சியாக காட்டியிருப்பாங்க. ஒரு வால்ல இருந்து ஒரு ஒரு வேர் மாதிரி வரும், இருவருடைய அது வந்து இங்கே இணைந்து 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 மூளையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக அவர்கள் அதை காட்டியிருப்பார்கள். இது நம்ம இதை பார்க்கும்போது எனக்கு இதுதான், எனக்கு இந்த ஆண் பெண் இருவருக்கும் இடையே ஏற்படுகிற அந்த இணைப்புக்கு பேர் தான் காதல். அந்த இணைப்பு நிகழும்போது ஏற்படுகிற ஒரு உணர்வு, ஒரு உணர்வு, மகிழ்ச்சி, அதுதான் காதல். காதல்னு கொண்டாடுறாங்க எல்லாருமே. காதல்னா ரெண்டு பேரும் பேசிட்டா, ரெண்டு பேரும் கை கோத்து பேசிட்டா அதற்கு பேர் காதல் அப்படிலாம் இல்லாமல் அவங்களுக்குள்ள நிகழ்கிற அந்த ஒரு நிகழ்வு, அந்த இணைப்பிற்கு பேர், இணைப்பின் போது ஏற்படுகிற ஒரு பரவசம், அது வந்து நாம் அப்போ தான் வந்து அந்த இணைப்பு கிடைத்து விட்டது என்பதை கொண்டாடுகிற அந்த அனுபவம், அதற்கு பெயர் தான் காதல், உண்மையான காதல். அதை தெரிஞ்சிக்காம யாரோ ஒருத்தரை நீங்கள் காதல்ங்கிற முயற்சியில் யாரோ ஒருத்தரை பார்க்குறது, அப்புறம் ஒருத்தரை காதலிச்சுட்டு அப்புறம் அவங்ககிட்டே தான் நம்ம காதலிக்கணும், அதை விட்டு போகிறது துரோகம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறது. அப்படிலாம் இல்லாமல் சுதந்திரமாக தேடணும். அது ஒரே தடவையில் நிகழ்ந்து விடாது. அந்த இணைப்பு வந்து நம்ம ஒரே தடவையில் நமக்கு கிடைத்து விடாது. நிறைய பேர்கிட்ட தேடணும். எடுத்த உடனே நமக்கு வந்து முதல் முயற்சியிலே நமக்கு வெற்றி கிடைத்து விடாது, அந்த இணைப்பு கிடைத்து விடாது. அந்த இணைப்பு தான் வெற்றி. அப்படிங்கும்போது நாம் தேடணும். தேடி ஒரு நாலு முதல் முயற்சியிலே கிடைச்சா கூட நமக்கு அது நம்ம அதன் மேலே நம்ம நம்பிக்கை ஏற்படாது. இன்னும் 4 இடத்துல போய் பார்க்கணும். ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அந்த அனுபவங்களோடு ஏற்படுகிற ஒப்பீடு தான் என்ன ஆகும் அப்படின்னா, ஓகே, நமக்கு கிடைத்த முதல் இணைப்பு சரியாகத்தான் இருக்கிறது. அப்போ திரும்பி வரணும். திரும்பி வந்தால் அங்கே ஒரு தொடர்பு இருக்கணும். அதாவது ஒரு முதல் இணைப்பிலே நமக்கு வெற்றி கிடைத்தாற் போன்று தோன்றியது என்றால் முதல் இணைப்பையே நாம் வந்து தக்க வைத்து கொண்டு மறைமுகமாகவோ ரகசியமாகவோ நமது முதல் முயற்சி வெற்றி தானா என்பதை ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு ரகசியமான முயற்சி இருக்கணும். இருந்து அப்படி அப்போ தான் ஒரு தெளிவாக வாழ முடியும். தெளிவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையில் ஒரு அமைதியாக இருக்கணும். நமக்கு கிடைக்கிற வெற்றி வந்து நமக்கு சந்தேகமே இல்லாமல் இது வெற்றி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் வாழணும்.
இல்லைன்னா அங்கே பிரச்சனைகள் தான் வரும். பிரச்சனைகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அமைதியின்மை, இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா நமக்கு கிடைக்கிற வெற்றியை கூட நம்ம கொண்டாட முடியாத ஒரு மனநிலை ஏற்பட்டுவிடும். அப்போது வந்து அப்போ வந்து காதல்ங்கிறது என்னது அப்படின்னா அந்த இணைப்பை தேடி அலைவதற்கு பேர் தான் காதல். அப்படின்னா உடல் நான் இணைப்பு, மன இணைப்பு, எண்ணங்களோடு ஏற்படுகிற இணைப்பு, இதெல்லாம் எதற்கு அடிப்படையானது என்னென்னா உடலுறவில், இருவருடைய உடலுறவில் ஏற்படுகிற இணைப்பு, அந்த குறி பொருத்தம், அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சுதந்திரம் தேவைப்படுகிறது. ஒரு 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 பொண்ணோ அல்ல ஒரு ஆணோ ஒருத்தர் காதலிக்கிறாங்கன்னா அதற்கு முன்னாடி ஒரு குறைந்தது ஒரு 5 பேரிடமாவது 5 பேரையாவது காதலித்து உடல் உறவு வைத்து கொண்ட அனுபவம் அவர்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் 5 பேரை காதலி அப்படி நான் சொல்லவில்லை. அப்படி ஒரு அல்லது ஒரு 2-3 பேரிடமாவது காதலித்து அல்லது உடலுறவு வைத்து கொண்டு அது உண்மையிலேயே பொருந்துகிறதா அல்லது தற்போது நாம் தேடிக்கொண்ட அந்த துணையிடம் நமக்கு ஏற்படுகிற அந்த இணைப்பு, அந்த பொருத்தம், குறி பொருத்தம் என்பது எந்த அளவுக்கு சிறந்தது என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து அதன் பிறகே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன தேவை என்றால் ஆண் பெண் சுதந்திரம் தேவை. அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ தான் உடம்புல நோய் வராது. மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் நோய் வராது. இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு கலாச்சாரம் அப்படி இந்த அடிமை கலாச்சாரம் இதுதான் எனக்கு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. எனக்கு நோய் வந்தால் பரவாயில்லை, நோய்களுடன் வாழ்வதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டுமா, நோய் வேண்டுமா? அதான் ஆண் பெண் சுதந்திரம். ஆரோக்கியம் என்பது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. ஒரு ரொம்பவும் அபாயகரமானது. ஒரு அதை ஆரோக்கியம் என்பது அபாயகரமானது என்று நான் அதற்காக நாம் சிரமப்பட்டால்தான் அந்த அபாயகரமான அதை அபாயகரம் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்றால், அதை பார்த்தானே நம்ம பயப்படுறோம். அந்த அபாயங்களை நாம் கடந்து செல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த சொர்க்கத்துக்குள் நுழைய முடியும். அதை பார்த்து நம்ம எந்த அபாயகரமானது என்று சொல்வதை என்னால் நியாயப்படுத்த முடியும். எப்படின்னா, காதல் என்பது அபாயகரமானது என்று நான் சொல்கிறேன். அந்த அபாயகரமானது என்பது வந்து நமது மனதில் ஏற்படுகிற ஒரு தவறான பிம்பம். அந்த பிம்பத்தை கடந்து நாம் சென்றால்தான் காதல் என்கிற அந்த சொர்க்கத்துக்குள் நுழைய முடியும்.